வாழ்த்துரை வழங்க வருமாறு திருமதி ஜான்சி ராணி மேடம் அவர்களை அழைக்கிறோம். சமீபத்துல பேராதீப் போர்ட்டில் நடந்த all India major port culture மீட்ல மதங்களை விட மனிதர்களை மதியுங்கள் என்ற தலைப்பில் நாடகத்தில் நடித்து பெஸ்ட் சூப்பர் ஆர்டிஸ்ட் ஃபீமேல் என்ற விருதை தட்டி சென்று வந்திருக்கிறார். இவர் சிறந்த பேச்சாளர் மட்டுமல்ல, சிறந்த நடிகரும் கூட. இன்னிலிருந்து இந்த மாசத்துல இருந்து நடிகர் ஆயிட்டாங்க. துறைமுகம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு 18 ஆண்டுகள் கழித்து இப்பதான் அந்த பரிசை வெல்வது என்பது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் குறிப்பிடத்தக்கது. மேடம் அவர்கள் தங்களுடைய வாழ்த்துரையை வழங்க வருகிறார். வாருங்கள் மேடம்.
ஆபீஸ் அத்தை அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்படி ஆபீஸ் அத்தை ஆகிய புவனேஸ்வரி அவர்கள் 32 ஆண்டு காலம் சிறந்த முறையில் பணிபுரிந்து இன்று பணிவிடை பாராட்டு விழா, அதாவது அவருடைய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற போக்குவரத்து துறையை சார்ந்த அதிகாரிகள், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மற்றும் துறை சார்ந்த நண்பர்கள், விழா குழுவினர்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான இனிய மாலை வணக்கங்கள். புவனாவை வந்து அப்பாயின்மெண்ட் காலத்துல இருந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நல்ல தோழி, அன்பானவர், அமைதியானவர்னு சொல்லலாம். அவங்க வந்து ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணும்போது அந்த ரிஜிஸ்டரை நம்ம புரட்டி பார்த்தோம்னா தெரியும், முத்து முத்தான கையெழுத்துக்கு சொந்தக்காரர் அவர். ரொம்ப அழகா எழுதுவார் அவரு. அவர் கூட வந்து மதிய உணவெல்லாம் நாங்கள் சேர்ந்து சாப்பிட்டுருக்குறோம். அவங்க கொண்டு வர சமையல வந்து ஒரு கருணக்கிழங்கு வறுவல் வந்து கொண்டு வருவாங்க. ரொம்ப அழகா சுவையானதாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுடைய அந்த சமையல். கொஞ்சம் முன்னாடி வாழ்த்துறையின் போது ஆனந்த் அவர்கள் சொன்னாரு, இவர்கள் அமைதியானவர்களா, இவர்கள் பயந்தாங்கொல்லியா, இவர்கள் யாருன்னே தெரியலையே அப்படின்ட்டு. உங்களை நிந்தித்தவரை பதிலுக்கு நிந்திக்க அதிக புத்திசாலித்தனம் தேவையில்லை, அமைதியாக இருக்கவே அதிக புத்திசாலித்தனம் தேவைப்படுகிறதுன்னு ஒரு லைன் இருக்கு. அப்படி அதிக புத்திசாலித்தனத்துடன் கூடிய அமைதியானவர் என் தோழி போனா என்பதை இந்த அவையில் பதிவு செய்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா நல்லா மார்க்கெட்டிங், MSc marketing management வந்து யூகேல படிச்சுட்டு இப்போ லண்டன்ல வந்து ஒரு குழந்தை மீன்ஸ் அவருடைய முதல் குழந்தை, முதல் பையன் வந்து பணி செய்கிறார். அடுத்த பையன் வந்து சவிதா காலேஜில் வந்து சட்டம் பயில்கிறார். இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, குடும்ப விளக்கு அதுல வந்து பாரதிதாசனர் வந்து ஒரு லைன் சொல்லுவார். என்னன்னா, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம கல்வி அறிவுடைய எங்க போனா வந்து தான் பெற்ற குழந்தைகளை வந்து இந்த சமூகத்துல வந்து நிமிர்ந்த நன்னடை, பெண்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே தேவை நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையிட்டு அப்படி வளர்த்திருக்காரு வந்து. அது குறித்து இந்த போக்குவரத்து துறை வந்து அவர்களை வந்து பாராட்டி மகிழ்கிறது. அடுத்த விஷயம் அவங்கள பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகு உங்களுக்கு கிடைக்கும் அந்த பென்ஷன் என்பது வந்து அது ஒரு சன்மானம் இல்லை, அதுதான் அது உங்கள் உதிரம். இந்த ரெண்டு லைனை நான் எங்கன்னு படிச்சேன்னா, இப்போ இந்த டிசம்பர் 17 வந்து ஓய்வு தினம், ஓய்வூதிய தினம்னு சொல்லிட்டு ஒரு தினம் கொண்டாடி இருக்காங்க. அந்த தினத்துல வந்து இந்த கவிதை வந்து சும்மா புரட்டும் போது என் கண்ணில் பட்டது. அது வந்து அதற்கு அந்த அந்த நேரத்துல மேடம் அவர்கள் ஓய்வு பெற இருப்பதால் சரி, நான் வந்து இந்த அவையில வந்து அந்த கருத்தை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். போனா அம்மா அவர்கள் வந்து இன்று போல் என்றும் மகிழ்ச்சியுடன் இருக்கணும். அவர்களுக்கு இனி காலை நேர பரபரப்புகள் இல்லை, மாலை நேர சோர்வுகள் இல்லை. நம்ம பேரதிபர் வந்து எப்பவுமே சொல்லுவார் அவருடைய அந்த இதுல உரையில, உங்களுக்கு வந்து இனி நிறைய நேரம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த உங்களுக்கு கிடைக்கும் அதிகப்படியான அந்த நேரத்தில் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வந்து உங்களால் இயன்ற உதவிகளை செய்யணும்னு சொல்லிட்டு எப்பவுமே பேசுவாரு. சமுதாயத்திற்கு நீங்கள் உதவிகளை செய்ய நினைப்பதற்கு முன் முதல்ல உங்களை நீங்க நேசிக்கணும். உங்களை நேசிக்கும் போது எப்படி நேசிக்கணும்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்க சிறந்த முறையில் காக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பார்க்கணும், ஒரு சின்ன உடற்பயிற்சி, ஒரு சின்ன யோகா, ஒரு சின்ன மெடிடேஷன் லைட்டா செஞ்சுட்டு உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் சிறப்பாக வைத்துக் கொண்டால் உங்களை சார்ந்த சமூகத்திற்கும் வந்து அது ஒரு நல்ல ஒரு இதுவாகும். நாம நல்லா இருந்தா தானே அடுத்தவங்களை பார்க்க முடியும். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த, அதான் இன்னொரு விஷயம் சொல்றேன். என்னுடைய பெண் வந்து போனா வந்து அத்தை அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஒரு அன்பான ஒரு சகோதரி. என்னுடைய அத்தனா யாரு, நாத்தனாரை தான் அத்தன் கூப்பிடுவாங்க. சோ என்னுடைய நாத்தனார் அவர்கள் வந்து பணி ஓய்வு பெற இருக்கிறார் இந்த மாத இறுதியில். அவர்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாய்ப்பளித்த இந்த துறைக்கு நன்றி பாராட்டி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். ஆபீஸ் அத்தை, ஆபீஸ் மட்டும் அத்தையா இல்ல வீட்லயும் அத்தை தானே? அன்பா இருப்பாங்களா அத்தை எல்லாரோடும்? நன்றி மேடம்.